அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். குடும்பங்களை கவரும் seeman தராசு ஷாம் பேட்டி, இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய இந்த மக்களவை தேர்தல் அப்படின்றது சீமானுடைய பதினாலு ஆண்டு கால அரசியல் வாழ்க்கைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய பலன் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த முறை தான் பார்த்தீங்கன்னா வரலாற்றிலேயே முதல் தடவையாக ஆண்களை விட பெண்களுடைய ஓட்டு அதிகமாக பதிவாகி இருக்கு அப்படின்னு, கிட்டத்தட்ட பெண்களுடைய வாக்கு எட்டு லட்சம் ஆண்களை விட அதிகமாக இருக்கு அப்படின்றதான் அப்படின்றது தான் கள நிலவரமாக இருக்குது. இந்த ஒரு கருத்து கணிப்பு தகவல் அப்படின்றது திமுக கட்சியை கதிகலங்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எதனால இந்த ஒரு விஷயம் கதிகலங்க வச்சிருக்கு அப்படின்னா, நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய இந்த மக்களவை தேர்தலுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட கருத்து கணிப்பு தகவல்கள் என்ன சொல்லியிருந்துச்சு அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எழுபது சதவீத பெண்களுடைய வாக்கு சீமானுக்காக தான் இருக்க போகுது அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் இந்த மக்கள் கருத்து அப்படின்னு யூடியூப் சேனல் நடத்துகிற நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா மக்கள் அவங்களாகவே, அதுலேயும் குறிப்பாக பெண்கள் பார்த்தீங்கன்னா எங்களுடைய வாக்கு இந்த முறை சீமானுக்காக தான் இருக்க போகுது அப்படின்னும், ஏன்னா எங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நாம் தமிழர் கட்சியும் சீமானும் தான் வந்து நிற்கிறாங்க அப்படின்ற காரணத்தினால சீமானையும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளையும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளையும் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல குடும்பங்கள் பேட்டி அளிச்சது அப்படின்றது ஆரம்பத்திலிருந்தே ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக இருந்துட்டு இருக்கு. இப்படி இருக்க சூழலில் பெண்களுடைய வாக்கு அதிகமாக பதிவாகி இருக்கிறதை அடுத்து இவங்க அத்தனை பேரோட வாக்கும் சீமானுக்கு தான் பதிவாகி இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக இந்த நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய மக்களவைத் தேர்தல் அப்படின்றது சீமானுக்கு மிகப்பெரிய அளவில் வலு சேர்க்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியான திமுக கட்சியை ரொம்பவே கதிகலங்க வச்சிருக்கு. இந்த ஒரு விஷயம் குறித்து தான் தற்போது தராசு ஷாமும் பார்த்தீங்கன்னா நேர்காணலில் பேசியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த முறை பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு குடும்பம் குடும்பமாக வாக்கு செலுத்தியிருக்காங்க மக்கள் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் ரொம்ப துணிச்சலாக செய்தி ஊடகங்களில் கூட அவங்களே செய்திகளை வெளியிடுறதும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் நாங்கள் ஓட்டு போட்டோம் அப்படின்னு அந்த ஓட்டு போட்ட விரலை காட்டுறதும் சீமானுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வலு சேர்த்திருக்கு அப்படின்றத ஷாம் சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. தேர்தலுக்கு முன்னாடி இருந்தே நாங்கள் நிறைய கருத்து கணிப்பு நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னும், எங்கள் நிறுவனம் எடுத்திருக்கக்கூடிய முக்காவாசி கருத்து கணிப்பு தகவல்களில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐம்பது சதவீதத்திற்கு மேலே பெண்கள் நாம் தமிழர் கட்சி தான் ஓட்டு போட போகிறோம் அப்படின்னு அவங்களாகவே முன் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னும், நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய மக்களவைத் தேர்தலையும் இந்த ஒரு விஷயம் தான் பதிவாகியிருக்கு அப்படின்னும், நிச்சயமாக ஜூன் மாதம் வெளியாக போகிற தேர்தல் முடிவுகள் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு தான் மிகப்பெரிய அளவில் வலு சேர்க்க போகுது அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு தான் தராசு ஷாம் அவர்கள் சொல்லியிருக்காரு. மேலும் இந்த வீடியோ குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஒரு பெண்மணியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாக்கை யாருக்கு செலுத்துனீங்க அப்படின்ற விஷயத்தை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.